Hare Krishna.
வருதினி ஏகாதசியோட கதை. வருதினி ஏகாதசி சித்திரை மாத தேய்பிரையில வரும். தேய்பிரைனா பௌர்ணமிக்கு அப்புறம் வர பதினஞ்சு நாள் தான் தேய்பிரை. இதுல வர ஏகாதசி தான் வருதினி ஏகாதசி. யுதிஷ்டிர மகாராஜா கிருஷ்ணர் கிட்ட கேக்குறான் வருதினி ஏகாதசி கதையை பத்தி. கிருஷ்ணர் வருதினி ஏகாதசியோட சிறப்பை யுதிஷ்டிரன்ட்ட சொல்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பத்தாயிரம் வருஷம் ஒருத்தர் தபஸ் பண்ணா, அதாவது தவம் இருந்தா என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரே ஒரு வருதினி ஏகாதசி இருந்தா கிடைக்கும். நீங்க யோசிக்கலாம், பத்தாயிரம் வருஷம் நம்ம எப்படி உயிரோட இருக்க முடியும்? தவம் பண்றதுக்கு முதல்ல உயிரோட இருக்கணும்ல, நூறு வயசு தானே கலியுகத்தோட ஆயுசு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். சத்தியயுகம், அதாவது சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். முதல் யுகம் வந்து சத்தியயுகம். சத்தியயுகத்தோட மனுஷனோட ஆயுசு வந்து ஒரு லட்சம் வருஷம். சோ அந்த ஒரு லட்சம் வருஷத்துல பத்தாயிரம் வருஷங்கிறது ஒண்ணுமே இல்லை. அப்பெல்லாம் வந்து சத்தியயுகத்துல என்னன்னா முக்தி கிடைக்கணும்னா தவம் இருந்தாதான் முக்தி கிடைக்க முடியும். கலியுகத்துல நாம ஜபமே முக்தி கொடுக்கும். நாம ஜபம் பண்றதுதான் முக்தி கொடுக்கும். ரொம்ப ஈஸியானது கலியுகம் தான். சத்தியுகத்துல ஆயுசு ஜாஸ்தி, தவம்லாம் பண்ணணும். காட்டுல போய் பத்தாயிரம் வருஷம் இருபதாயிரம் வருஷம் தவம் பண்ணுவாங்க. அப்பதான் அவங்களுக்கு முக்திக்கு வழி கிடைக்கும். அப்படி பத்தாயிரம் வருஷம் தவம் இருந்தா என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரே ஒரு வருத்தினி ஏகாதசி இருந்தா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி குருக்ஷேத்திரத்துல தங்கத்தை சூரிய கிரகணத்தன்னைக்கு தானமா கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரு வருதினி ஏகாதசி இருந்தா கிடைக்கும். குருக்ஷேத்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கதான் மகாபாரத யுத்தம் நடந்தது. குருக்ஷேத்திரம் எங்க இருக்குன்னா ஹரியானால இருக்கு. மகாபாரத யுத்தம் நடந்தது. அதுக்கு பேரே தர்மக்ஷேத்திரம். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரேன்னு ஸ்லோகமே அப்படிதான் ஆரம்பிக்கும் பகவத்கீதையில. ஏன் அப்படி தர்மக்ஷேத்திரம் பேரு அப்படின்னா, அங்க என்ன தர்மம் பண்ணாலும் அது வந்து பலன் வந்து பன்மடங்கு கிடைக்குமா. அதுவும் கிரகண காலத்துல நம்ம பண்ற தானம் பல மடங்கு, பல தடவை நீங்க தானம் கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமா. சோ கிரகண காலத்துல அதுவும் குருக்ஷேத்திரத்துல இருந்து தானம் கொடுத்தா கோடி கோடி பலனா. சோ அந்த பலன் ஒரே ஒரு வருதினி ஏகாதசி இருந்தா கிடைக்குமா. யானைய தானமா கொடுக்கறது குதிரைய தானமா கொடுக்கறத விட ரொம்ப வசதியா. என்கிட்ட யானை குதிரையெல்லாம் கிடையாது, நாய் பூனை கூட கிடையாது அப்படின்னு நீங்க சொல்றது என் காதுல விழுது. யானை குதிரையெல்லாம் அந்த காலத்துல நிறைய பேர் வச்சுட்டு இருந்ததுனால அப்படிலாம் வந்து நம்ம சாஸ்திரத்துல எழுதியிருக்கு. யானைய தானமா கொடுக்கறத விட சிறந்தது எதுனா நிலத்தை தானமா கொடுக்கறது. நிலத்தை தானமா கொடுக்கறத விட சிறந்தது எள்ள தானமா கொடுக்கறது. நம்ம கருப்பெல்லோ இல்ல வெள்ளை எல்லையோ தானமா கொடுக்கறது சிறந்ததான். எள்ள தானமா கொடுக்கறத விட சிறந்தது தங்கத்தை தானமா கொடுக்கறதான். தங்கத்தை தானமா கொடுக்கறத விட சிறந்தது தானியங்களை தானமா கொடுக்கறதான். தானியங்களை மனுஷங்களுக்கும் தேவதைகளுக்கும் மூதாதையர்களுக்கும் தானமா கொடுக்கறது ரொம்ப சிறந்ததான். மனுஷங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம், அது ஈஸி தான். பட் நம்ம மூதாதையர்களுக்கெல்லாம் எப்படி தானம் கொடுக்கறது, அவங்கள பார்க்க முடியாது அப்படின்னா நம்ம தவச காரியங்கள்லாம் பண்றோம், திதி கொடுக்கறோம் இல்லையா இறந்த தேதியில, அதுதான் நம்ம மூதாதையர்களுக்கு கொடுக்கக்கூடிய தானம். அப்புறம் தேவதைகளை பார்க்க முடியாது, தேவதைகளுக்கு நான் எப்படி தானம் கொடுப்பேன்னா ஹோமம் பண்றோம், யக்ஞம் யாகம் ஹோமம் இதெல்லாம் பண்றோம் இல்லையா, இதுதான் தேவதைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தானம். கன்னியாதானமும் இந்த தானிய தானமும் ஒன்னா கருதப்படுறது. அதே மாதிரி நம்ம பசுவை தானமா கொடுக்கறதும் தானிய தானமும் ஒன்னா கருதப்படுறது. இப்ப இது எல்லா தானத்தையும் விட சிறந்தது எதுனா ஆன்மீக ஞானத்தை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்றது. தெரியாதவங்களுக்கு ஆன்மீக ஞானத்தை புகட்டுறதுதான் இது எல்லாத்தையும் விட சிறந்த தானமா சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. இப்ப நான் சொன்ன எல்லா தானமும் உங்களுக்கு கிடைக்கணும், எல்லா தானத்தோட பலனும் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க ஒரே ஒரு வருதினி ஏகாதசிய முறைப்படி அனுசரிச்சா இந்த எல்லா தானமும் செஞ்ச பலன் கிடைக்குமா. சித்திரகுப்தனால எழுத முடியலையாம் கன்னியாதானத்தோட பலனை. கன்னியாதானம்ங்கிறது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு சரியான ஆளுக்கு, தகுதி உள்ளவனுக்கு கொடுக்கறதுக்கு பேரு தான் கன்னியாதானம். இதை வந்து நம்ம சரியா செஞ்சா அதுக்கு என்ன பலன் அப்படின்னு சித்திரகுப்தனால பக்கம் பக்கமா எழுதுறான்னா அவங்களால எழுதி முடிக்க முடியும். இந்த எல்லா பலனும் கிடைக்குமா நமக்கு வருதினி ஏகாதசி இருந்தா? பெண் இல்லாதவங்க யோசிக்கலாம், நான் எப்படி கன்னியாதானத்தோட பலனை அனுபவிக்க முடியும்னா வருதினி ஏகாதசி இருந்தா போதும். இப்ப இந்த கதைய கேட்கிறவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் என்ன பலன் அப்படின்னா, ஓராயிரம் பசுவை தானமா கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமா. ச்சே, அஞ்சு நிமிஷம் கேட்டதுக்கு எனக்கு எப்படி அவ்வளவு பலன் கிடைக்கும் அப்படின்னா, சிலதெல்லாம் கலியுகத்துக்குன்னு ஈஸியா டிசைன் பண்ணிருக்கு, அதை வந்து நம்ம நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணாலே போதும். இப்ப மாந்தாத்தாங்கிற ராஜா வந்து இந்த வருதினி ஏகாதசி இருந்து பிறப்பு இறப்புல இருந்து விடுபடுறான். துந்துமாராங்கிற மகாராஜாவும் தோல்நோயிலிருந்து விடுபட்டான். தோல்நோயினால அவதிப்பட்டானா ரொம்ப. சிவபெருமான் சாபம் விட்டார் துந்துமாராக்கு. தோல்நோயினால அவன் ரொம்ப அவதிப்பட்டு இந்த வருதினி ஏகாதசி இருந்துதான் வந்து அவன் விடுபட்டான். துந்துமாராங்கிற மகாராஜா வந்து இக்ஷ்வாகு டைனஸ்டி, அதாவது இக்ஷ்வாகுங்கிற ராஜவம்சம், ஸ்ரீராமனோட வம்சம்தான் துந்துமாரா. இதை முறைப்படி அனுசரிக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. இது முழு பலன் கிடைக்கணும்னா எப்படி இருக்கணும்னா, எதுவும் சாப்பிடாம இருக்கணும். முடியலன்னா ஃப்ரூட்ஸ், பழங்கள், பால் குடிக்கலாம். ரூட் வெஜிடபிள்ஸ், கிழங்கு வகைகள் சாப்பிடலாம். நைட்டு இரவு நேரத்துல தூங்காம இருக்கணும். யார் மேலேயும் கோவப்படாம இருக்கணும். யாரையும் திட்டாம இருக்கணும். டிவி பார்க்காம இருக்கணும். டிவியில நல்லது பார்த்தா பரவாயில்ல, இந்த சீரியல்லாம் பார்க்காம இருக்கணும் அட்லீஸ்ட் ஏகாதசி அன்னைக்கு. இதெல்லாம் தான் முறைப்படி அனுசரிக்கிறதுன்னு பேரு. யாரையும் காசிப் பண்ணக்கூடாது, புரளி பேசக்கூடாது, ஆஹ் கோவப்பட்டு அடிச்சிடக்கூடாது. இப்ப நம்ம பசங்களே விஷமம் பண்ணிட்டு இருந்தா கோவப்பட்டு டக்குன்னு அடிச்சிடக்கூடாது. இதெல்லாம் தான் முறைங்கிறது. இந்த முறையெல்லாம் ஃபாலோ பண்ணாதான் இந்த முழு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கும் இந்த வெங்காயம், பூண்டு, மாமிசம் உட்கொள்ளாம இருக்கிறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்பதான் ஏகாதசியோட பலன் கிடைக்கும். ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி அன்னைக்கும் சரி, ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கும் சரி, வெளியில இருந்து யார் வீட்லயும் சாப்பிடக்கூடாது. நான் யார் வீட்லயும் சாப்பிட மாட்டேன்னா கடையில இருந்து வாங்கி இந்த பிஸ்கெட் அதெல்லாம் கூட சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் தான் இந்த கலியுகத்துக்கான முறை. இதெல்லாம் வந்து சாஸ்திரத்துல இல்ல, வெளியில சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் எழுதியிருக்கு. பட் நான் கடையில வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு இப்ப கலியுக கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஆஹ் பால்னா பரவாயில்ல, பால் பழங்களுக்கெல்லாம் தோஷம் கிடையாது. நான் சொல்றது வந்து இந்த ப்ராசஸ்ட் ஃபுட் வாங்கி சாப்பிட்றத பத்தி சொல்றேன். துவாதசி அன்னைக்கு கூட கடையில இருந்து வாங்கி சாப்பிடக்கூடாது. எதை சாப்பிட்டாலும் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி தான் சாப்பிடணும். துவாதசி அன்னைக்கு, ஏகாதசி அன்னைக்கும் எதை சாப்பிட்டாலும் பகவானுக்கு நைவேத்தியம் மட்டும் தான் சாப்பிடணும். இதுதான் இந்த முறை. இதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா நமக்கு வருதினி ஏகாதசியோட பலன் கிடைக்கும். கோவப்படாம இருக்கணும் யார் மேலேயும், ரொம்ப முக்கியம். நைட்டும் தூங்காம இருக்கணும். ஸோ இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வித்யாதானம் யாருக்கு ஆன்மீக அறிவை கொடுக்குறோமோ அதுதான் நான் சொன்ன எல்லா தானத்தையும் விட சிறந்ததா சொல்லியிருக்கு. hare krishna.